அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை மேற்கொண்டு வரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தற்போது தென்காசிக்கு உட்பட்ட மேலப்பாவூர் பகுதியில் கழக தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் பொதுமக்களையும் சந்தித்து வருகிறார். திருச்சிற்றம்பலத்திலிருந்து மேலப்பாவூர் வந்தடைந்த அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு கழக தொண்டர்கள், நிர்வாகிகள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் உற்சாகமான வரவேற்பை அளித்து வருகிறார்கள். அதன் காட்சிகளையும் நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். இது குறித்த தற்போதைய விவரங்களோடு செய்தியாளர் சல்மான் நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். சல்மான், தற்போதைய விவரங்கள்.
தமிழக மக்களின் உரிமைகளை காப்பாற்றிட புரட்சித்தாய் அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அம்மா வழியில் மக்கள் பயணத்தை முதல் முறையாக தென்காசி சட்டமன்ற தொகுதியில் தொடங்கிய பகுதியில் இருந்து ஒவ்வொரு பகுதிகளிலும் ஏராளமான தொண்டர்கள், ஆயிரக்கணக்கான பெண்கள் என ஒவ்வொரு பகுதிகளிலும் உற்சாகமாக வரவேற்பு அளித்து வருகிறார்கள். குறிப்பாக காசி மேஜர்புரம், இளஞ்சி, தென்காசி, கீழப்புலியூர், மேலப்பாட்டாக்குறிச்சி, சுந்தரபாண்டியபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கும் சென்றார். அதே போன்று திருச்சிற்றம்பலம் பகுதியில் கழக கொடியை ஏற்றி வைத்து புரட்சித்தாய் சின்னம்மா தற்பொழுது மேலப்பாவூர் பகுதியில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களை சந்தித்து ஒவ்வொரு பொதுமக்களுடைய கோரிக்கை, அந்த பகுதி மக்களுக்கு என்ன தேவை, என்ன குறைபாடு இருக்கிறது என்பது குறித்தாக கேட்டறிந்து வருகிறார். குறிப்பாக ஒவ்வொரு பகுதிகளிலும் உள்ள பொதுமக்களை சந்தித்து அந்த பகுதியிலுடைய, குறிப்பாக நாம் சொல்ல வேண்டுமானால் சுந்தரபாண்டியபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய அம்பேத்கர் காலனி பகுதியில் இருக்கக்கூடிய கழக பெண் தொண்டரான ஜெயக்கொடி என்பவர் ஒரு எளிமையான வீட்டில் வசித்து வருகிறார். அந்த நிலையில் அந்த வீட்டிற்கு நேரடியாக சென்ற புரட்சி தாய் சின்னம்மா அவர்களுடைய நலம் விசாரித்ததோடு அவர்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கிறது, அரசு திட்டங்கள் முறையாக செயல்படுகிறதா, அம்மா அவர்கள் இருந்த பொழுது செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் முறையாக வழங்கப்படுகிறதா, ரேஷன் அரிசியில் ரேஷன் கடைகளில் முழுமையாக அரிசி, எண்ணெய் உள்ளிட்டவைகள் கிடைக்கிறதா என்பது குறித்தாக நேரடியாக நலம் விசாரித்தார். அதே போன்று அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களும் கூட நலம் விசாரித்த பொழுது அந்த வீட்டில் வசித்தவர்கள், அந்த பெண் தொண்டரான இருக்கக்கூடிய ஜெயக்கொடி அவர்கள் ரேஷன் கடையில் முறையாக எந்த பொருட்களும் கிடைப்பதில்லை என தெரிவித்தார். அதே போன்று அம்மா போன்று நீங்கள் ஆட்சியை நடத்த வேண்டும், உங்கள் தலைமையில் ஆட்சி வரும்பொழுது அம்மாவிட அனைத்து திட்டங்கள் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இருப்பதாக அந்த பெண் தொண்டர்கள் தெரிவித்தார்கள். அப்பொழுது நிச்சயமாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மற்றும் புரட்சி தலைவி அம்மாவின் வழியில் நான் உங்களுக்கு முழுமையாக பணியாற்றி அம்மா அவர்களுடைய திட்டங்களை நிச்சயமாக செயல்படுத்துவேன் என்றும், நான் செயல்படுத்தக்கூடிய திட்டம் என்பது உங்களை முதலாளிகளாக ஆக்கும் வகையிலான திட்டங்களை நமது ஆட்சியில் நிச்சயமாக செயல்படுத்துவோம் என தெரிவித்தார்.
அதே போன்று அந்த பெண் தொண்டர்கள் தெரிவிக்கும் போது 1000 ரூபாய் உதவித்தொகை என்பது பாதி பேருக்கு வரவில்லை எனவும் இந்த ஆட்சியில் மக்களை யாரும் கவனிக்கவில்லை எனவும் கூட சின்னம்மா அவர்களிடம் இந்த திமுக ஆட்சியின் அவலங்களை எடுத்துரைத்து அவர்கள் பேசினார்கள். தொடர்ச்சியாக சின்னம்மா அவர்கள் இந்த திமுக அவலமான ஆட்சி அகற்றப்பட்டு நிச்சயமாக அம்மாவுடைய ஆட்சியை நிறைவேற்றுவோம், அம்மாவுடைய திட்டங்கள் நிச்சயமாக செயல்படுத்துவோம் என நம்பிக்கை அளித்து வந்தார்கள். அதே போன்று அந்த சுந்தரபாண்டியபுரம் பகுதியில் அருகே இருக்கக்கூடிய அண்ணா நகர் பகுதி மக்களை சந்தித்து அந்த பகுதி மக்கள் அந்த பகுதிக்கு தேவையான மின் விளக்கு இல்லை, சாலை வசதி இல்லை, பேருந்துகள் இல்லை, அதே போன்று வேகத்தடை உள்ளிட்ட எந்த அடிப்படை வசதிகளையும் இல்லை எனவும் இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பல முறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என சின்னம்மா அவர்களிடம் தெரிவித்தார்கள். அப்போது நிச்சயமாக சின்னம்மா அவர்கள் தான் மாவட்ட ஆட்சியரிடம் நேரடியாக இது குறித்தாக பேசி உங்களுடைய குறைகளை தீர்ப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளுவேன் எனவும் நிச்சயமாக அம்மாவுடைய ஆட்சி நிச்சயமாக 2026 தேர்தலில் வெற்றி பெற்று அமைப்போம், அப்பொழுது உங்களது குறைகள் முழுவதும் நீங்கும், வேலை வாய்ப்புகள் அதிகரித்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவோம் என ஒவ்வொரு தொண்டர்களுக்கும் ஒவ்வொரு பொதுமக்களுடைய கோரிக்கைகளையும் காது கொடுத்து கேட்டு அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவோம் என ஆறுதல் தெரிவித்து அவர்களுக்கான ஒரு நம்பிக்கை அளித்து செல்கிறார் புரட்சித்தாய் சின்னம்மா. ஒவ்வொரு பகுதிகளிலும் கழக தொண்டர்களையும் சந்திப்பதோடு கழக தொண்டர்களை சந்தித்து இது போன்ற கழக கொடி ஏற்றி வைத்திருப்பது எனக்கு மகிழ்ச்சி அளிப்பதாகவும் பொதுச் செயலாளராக கழக தொண்டர்களும் மக்களும் அளித்த இந்த வாய்ப்பை நான் பயன்படுத்தி நிச்சயமாக கழக தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஆட்சியில் அமைத்து அம்மாவின் திட்டங்களை நிச்சயமாக செயல்படுத்துவோம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் காட்டிய வழியிலும் புரட்சி தலைவர் அம்மா காட்டிய வழியிலும் இது போன்ற திட்டங்களை நிச்சயமாக செயல்படுத்துவோம் என தெரிவித்திருக்கிறார்கள். ஒவ்வொரு பகுதிகளிலுமே நாம் இந்த இரவிலும் கூட கிராம பகுதிகளில் பொதுவாக இரவு நேரங்களில் 8 மணிக்கு முன்பாக உறங்கி விடுவார்கள். ஆனால் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் வருகை தருகிறார்கள், மக்கள் பயணத்தை மேற்கொள்கிறார்கள், நமக்கான ஆட்சியை உருவாக்கப் போகிறார்கள் என்ற ஒரு எண்ணத்தோடும் ஆசையோடும் ஒவ்வொரு பகுதிகளிலும் இருக்கக்கூடிய பெண்களும் முதியவர்களும் குழந்தைகளும் கண் விழித்து காத்திருந்து சின்னம்மா அவர்களுடைய மக்கள் பயணத்திற்கு வரவேற்பு அளித்து வாழ்த்து தெரிவித்து சால்வைகளை கொடுத்து பூக்கள் தூவி வரவேற்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. மேலப்பாவூர் பகுதியில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலை வணங்கிவிட்டு ஒவ்வொரு பகுதியில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெண்கள் முதியவர்களை சந்தித்து அந்த பகுதியில் உள்ள குறைகளை கேட்டறிந்தார் சின்னம்மா. இப்படியாக ஒவ்வொரு தொண்டர்களும் ஒவ்வொரு பொதுமக்களும் ஏழை எளிய மக்களுடைய ஒவ்வொரு கோரிக்கைகளையும் காது கொடுத்து கேட்டு அவர்களுக்கான என்ன தேவை, அவர்களுக்கு என்ன தேவை இருக்கிறது என்பதை அறிந்து அதற்கேற்ற மாதிரியான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என புரட்சி தாய் சின்னம்மா அவர்களுக்கான வாக்குறுதி அளித்து வருகிறார்.